காட்டுப்பகுதிகள் ஒதுங்கிய கார், ஒரு பெண்ணுடன் இருந்த இரண்டு ஆண்கள், டோரை திறந்ததும் காத்திருந்த அதிர்ச்சி. துப்பு துலக்கும் தமிழக கேரள போலீஸ். தமிழக கேரள எல்லையான தேனி மாவட்டம் கம்பம் நகர் வழியாக கம்பம்மெட்டு மாநில நெடுஞ்சாலை கேரளாவிற்கு செல்கிறது. இந்த மாநில நெடுஞ்சாலையின் சேனை ஓடை அருகே உள்ள தனியார் காட்டுப்பகுதியின் புளிய மரத்தடியில் கேரள மாநில பதிவெண் கொண்ட கருப்பு நிற கார் ஒன்று நின்று கொண்டிருந்தது. அதன் உள்ளே நீண்ட நேரமாக ஒரு பெண் உட்பட மூன்று பேர் காரை பூட்டிய நிலையில் உறங்கிக் கொண்டிருந்துள்ளனர். இந்த நிலையில் கார் நின்றிருந்த காட்டுப்பகுதிக்கு வேலைக்கு சென்றவர்கள் காரில் மூன்று பேர் நீண்ட நேரமாக உறங்கிக் கொண்டிருப்பதை பார்த்து கதவை தட்டியுள்ளனர். ஆனால் உள்ளே இருந்த மூவரும் எவ்வித அசைவுமின்றி உறக்க நிலையிலேயே இருந்துள்ளனர். இதனால் சந்தேகமடைந்தவர்கள் கம்பம் காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்துள்ளனர். தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த கம்பம் போலீசார் காரின் உள்ளே இருந்தவர்களை எழுப்ப முடியாமல் கதவை உடைத்துள்ளனர். அதில்தான் போலீசாருக்கு அதிர்ச்சி காத்திருந்தது. நீண்ட நேரமாக நின்றிருந்த காரின் உள்ளே இருந்த மூவரும் இறந்து போயிருந்தது போலீசாருக்கு தெரிய வந்தது. இதையடுத்து மூவரின் உடலையும் காரில் இருந்து மீட்ட போலீசார் பிரேத பரிசோதனைக்காக தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு ஒரே ஆம்புலன்ஸில் அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த தடயவியல் நிபுணர்கள் காரில் இருந்த வாட்டர் பாட்டில் போன்ற தடயங்களை சேகரித்து ஆய்விற்கு அனுப்பி வைத்தனர். இதையடுத்து கேரள பதிவெண் கொண்ட காரில் இறந்து கிடந்த பெண் உள்ளிட்ட மூவரும் யார் என்று விசாரணை நடத்திய போலீசார் காரில் இருந்த அவர்களின் அடையாள அட்டையின் மூலம் அவர்களது பின்னணியை கண்டுபிடித்தனர். போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் காரில் இருந்து சடலமாக மீட்கப்பட்டவர்கள் கோட்டயத்தைச் சேர்ந்த ஜவுளி வியாபாரியான ஜார்ஜ், அவரது மனைவி மெர்சி மற்றும் அவர்களது மகன் அகில் ஜார்ஜ் என தெரிய வந்தது. இதையடுத்து கேரள போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. தொடர்ந்து போலீசார் இதை கொலையா அல்லது தற்கொலையா என்ற கோணத்தில் விசாரணை மேற்கொண்டனர். அதில் காரில் சடலமாக மீட்கப்பட்ட மூன்று பேரும் கடந்த நான்கு தினங்களுக்கு முன்பே வீட்டை பூட்டிவிட்டு காரில் வெளியே சென்றது தெரிய வந்தது. இதனால் நான்கு தினங்களாக வீடு திரும்பாத ஜவுளி வியாபாரியின் குடும்பத்தை காணவில்லை என அவரது உறவினர்கள் கேரள கோட்டயம் காவல் நிலையத்தில் புகார் அளித்திருந்தது விசாரணையில் வெளிவந்தது. தொடர்ந்து மர்மமான முறையில் இறந்த கேரள ஜவுளி வியாபாரி ஜார்ஜ் உறவினர்களிடம் விசாரிக்கையில் நீண்ட நாட்களாக கடன் பிரச்சனையில் அவதிப்பட்டு வந்த ஜார்ஜ் மன அழுத்தத்தில் இருந்ததாக கூறப்படுகிறது. இதனால் கடன் தொல்லை தாங்காமல் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த தாய், தந்தை, மகன் மூவரும் விஷமருந்தி விபரீத முடிவு எடுத்திருக்கலாம் என்ற கோணத்தில் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
இதனிடையே கம்பம் போலீசார் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூவர் மர்மமான முறையில் உயிரிழந்தது குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். தடயவியல் அறிக்கை மற்றும் மூவரின் பிரேத பரிசோதனை அறிக்கை வெளியானதும் மரணத்தில் இருக்கும் மர்மம் விலகும் என்கின்றனர் கம்பம் போலீசார்.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் இருபத்தி மூன்று முதல் மே முப்பது வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் இருபத்தி ஐந்து சதவிகிதம் சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.